வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். கம்பஹா வாழ் மக்களுக்கு வெளியான முக்கிய தகவல். கிளிநொச்சியில் ஒன்றுடன் ஒன்று மோதிய அரச பேருந்து மற்றும் ஹயஸ். முல்லைத்தீவில் வாகன விபத்தில் ஒன்பது வயது சிறுமி பரிதாப மரணம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையின் அனைத்து துறைகளிலும் உள்ள தொழிலாளர்களினதும் அடிப்படை சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாகவும் அடிப்படை தினசரி சம்பளத்தை ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு ஆகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பானது அரசாங்கத்தினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை ரூபா ஒன்பதாயிரத்து ஐநூறு ஆகவும் குறைந்தபட்ச தினசரி சம்பளத்தை ரூபா முன்னூற்று எண்பது ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து அடிப்படை சம்பளத்தை ரூபா மூவாயிரம் ஆகவும் அடிப்படை தினசரி சம்பளத்தை ரூபா நூற்றி இருபது ஆகவும் அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனவரியிலிருந்து எந்தவொரு தொழில் அல்லது சேவையிலும் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் அடிப்படை சம்பளம் ரூபா முப்பதாயிரம் ஆகவும் அடிப்படை தினசரி சம்பளம் ரூபா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆகவும் அதிகரிக்கப்படும். பேலியகொட, வத்தளை, ஜாயல, கட்டுநாயக்க, சீத்துவ நகரசபை பகுதிகள், களனி, பியகம, மகர, தொம்பே, கட்டான, மினுவாங்கொட மற்றும் கம்பஹா பிரதேச சபை பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடைப்படும். எனவே அந்த பகுதிகளைச் சேர்ந்த நுகர்வோர் தேவையான நீரை சேமித்து வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் கொழும்பிலிருந்து வந்த அரச பேருந்து மற்றும் ஹயஸ் வாகனம் என்பன ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி உமையாள்புரம் பகுதியில் நேற்றைய தினம் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து காங்கேசன் துறை நோக்கி வந்த அரச பேருந்தானது கிளிநொச்சி உமையாள்புரத்தில் வாகனம் ஒன்றை முந்தி செல்வதற்கு முயற்சித்த போது விபத்து சம்பவித்துள்ளது. இவ்விபத்தின் போது பேருந்து மற்றும் வாகனத்தில் வந்த எவருக்கும் எந்த சேதங்களும் ஏற்படவில்லை. இருப்பினும் வாகனம் மட்டும் பாரியளவு சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. முல்லைத்தீவு கருநாட்டுக்கேணி பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒன்பது வயது பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பேக்கரி உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் நடமாடும் முச்சக்கர வாகனத்தில் பனிஸ் வாங்க சென்ற சந்தர்ப்பத்தில் சிறிய ரக லொரியில் மோதி குறித்த சிறுமி விபத்துக்குள்ளானதாக முல்லைத்தீவு கொக்கிளாய் போலீசார் தெரிவித்தனர்.
விபத்தில் காயமடைந்த சிறுமி முல்லைத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரான லொரியின் சாரதி ஏற்கனவே ஒருவர் இறப்பதற்கு காரணமான குற்றச்சாட்டுடன் தொடர்புடையவர் என பிரதேச மக்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.